உலக புகழ்பெற்ற ராமநாதபுரம் திரு உத்தரகோசமங்கை ஆலயத்தில் மரகத நடராஜருக்கு சந்தன காப்பு கலைப்பு. பச்சை மரகத மேனியாய் அருள்பாலித்த நடராஜர், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். ராமநாதபுரம் மாவட்டம் திரு உத்தரகோசமங்கையில் உள்ள மங்களநாத சுவாமி சமதே மங்களேஸ்வரி தாயார் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற சிவாலயம். மூர்த்தி, தீர்த்தம், ஸ்தலம் என்ற சிறப்புகளை கொண்டுள்ளது. இந்த கோயில் இலந்தை மரத்தின் அடியில் சுயம்புவாய் தோன்றியவர் மங்களநாதர். இங்குள்ள மங்களநாயகி அம்மன் பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் தருபவளாக அருள்கிறாள். நடராஜ பெருமாள் சிதம்பரத்தில் அம்பலத்தில் ஆடியதாகவும், மதுரையில் கால்மாறி ஆடியதாகவும், திரு உத்தரகோசமங்கையில் அறையில் ஆடியதாகவும் வரலாறு. மற்ற கோவில்களில் நடராஜரின் கற்சிலைகள், பஞ்சலோக சிலைகளே காண முடியும். இங்கோ பச்சை மரகத கல்லால் உருவாக்கப்பட்ட நடராஜர் சிலை இருக்கிறது. இது 6 அடி உயரம் உடையது. இந்த சிலையின் வீரியத்தை பக்தர்கள் தாங்க முடியாது என்பதால் ஆண்டு முழுவதும் சந்தனம் பூசப்பட்டிருக்கும். மார்கழி ஆருத்ரா தரிசனத்தன்று மட்டும் திருமேனி மீது சாத்தப்பட்ட சந்தன காப்பு கலைக்கப்படும். இந்த அபூர்வ தரிசனத்திற்காக ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். இங்கு ஆருத்ரா தரிசனம் விழா டிசம்பர் 25ஆம் தேதி இரவு காப்பு கட்டுதலுடன் தொடங்கிய நிலையில் இன்று காலை மரகத நடராஜரின் திருமேனி மீது பூசப்பட்டிருந்த சந்தன காப்பு களையப்பட்டு நடராஜர் சிலை மீது சந்தனாதி தைலம், கஸ்தூரி தைலம் பூசப்பட்டு 32 வகை மூலிகைகளால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து பச்சை மரகத மேனியாய் அலங்கார கோலத்தில் அருள்பாலித்த நடராஜரை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்தனர். ஆருத்ரா தரிசனத்திற்கு வரும் பக்தர்கள் கூட்ட நெரிசலின்றி நிகழ்வுகளை கண்டுகளிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பல்வேறு இடங்களில் சமூக அமைப்புகளின் சார்பில் அன்னதானம், நீர்மோர் பந்தல்கள் அமைக்கப்பட்டது. இன்று இரவு 12 மணிக்கு மரகத நடராஜ பெருமானுக்கு ஆருத்ரா அபிஷேகம் நடைபெறுகிறது. இதையடுத்து நாளை அதிகாலை 3 மணிக்கு சந்தனம் மீண்டும் சாத்தப்பட்டு ஆருத்ரா தீபாராதனை நடைபெறும். பாதுகாப்பு ஏற்பாடுகளை ராமநாதபுரம் SP Sandeesh தலைமையில் 1200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் மற்றும் SP Sandeesh, நீதிபதிகள், வருவாய்த்துறையினர், காவல்துறையினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. பள்ளிகளுக்கு விடுமுறை என்பதால் வெளியூரில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர்.
அங்க போனா பின்னாடி இருக்கானு சேர்ந்து வரணும்ல.
சார், அந்த அப்படியே அந்த.
இல்ல, அந்த சைடுல இருப்போம் சார், வாசல்ல ஓரமா.
இத்தனை பேர் இருக்காங்க, எங்க இருப்பீங்க? பிளேஸ் இல்ல.
சார், நாங்க லென்ஸ் மட்டும் தான், டிவி
லென்ஸ் மேன், எத்தனை லென்ஸ் மேன்?